திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் பார்க்க போகிறது 12ஆம் திருமுறையாக சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். பெரிய புராணத்தில் முழுநீர் பூசிய முனிவர் புராணம். இந்த முழுநீர் பூசிய முனிவர்களை பற்றி பார்ப்போம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். முழு நீர் எப்படி பூசுறதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருநீர் பூசுறதுன்றது இத்தனை இடத்துல பூசணும்னு இருக்குது. அதை இப்போ நமக்கு சொல்ல போகிறாங்க, நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருக அருள் பாலிங்க. இப்போ வாங்க நம்ம பதிவு பார்க்கலாம். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
வியூவர்ஸ் அனைவருக்கும்
பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். 12ஆம் திருமுறை சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம், முழுநீர் பூசிய முனிவர் புராணம்.
திருமுறை சேக்கிழார் அருளிச் செய்த பெரிய புராணம் 6 பாடல்கள்.
பார்த்தீங்களா? இந்த திருநீருன்னு ஈஸியாக சொல்லிடுறோம். இதை எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படியெல்லாம் அந்த சாணி உருண்டையை எடுத்து கோமே அந்த பசுமாட்டு சாணியை எடுத்து எப்படியெல்லாம் புடம் போட்டு அதை எரித்து எப்படிலாம் இட்டுக்கணும் அப்படின்றத அருமையாக சொல்கிறாங்க பாருங்கள். சொல்லுவாங்க, திருநீருக்கு அப்படி ஒரு மகிமை.
மந்திரமாக
அந்த ஞானசம்பந்த பெருமான் மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர் அப்படின்னுட்டு பாடியிருக்காரு.
பாடியது
அந்த பாண்டியனுடைய கை கால் விளங்காமல் போன போது இந்த திருநீரை பூசி பாடலை பாடினவுடனே அந்த சூழ நோய் ஓடி போயிடுச்சு.
கூடு பூசி
அந்த மாதிரி நமக்கு வர்ற வியாதியெல்லாம் குணப்படுத்தக்கூடியது நீர். நீரின் மகிமை பெரிய அளவில். நீரிட்டு மகிழுங்க, நீரிடாத நெற்றி பாழுன்னு சொல்லுவாங்க. அதை அருமையாக நம்ம முழுநீர் பூசிய முனிவர் புராணத்தில் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு சேக்கிழார் பெருமான். 63 நாயன்மார்களில் இவங்க முழுநீர் நேரம் திருநீர் அணிஞ்சு இருப்பாங்க. ஆதாரமாய் அனைத்துமாகி நின்ற அங்கணன் எம்பெருமான் நீரணிந்த வேணிக்காதர் வெண் திருக்குழையான் அருளிச் செய்த கற்பம் அணுகற்பம் உபகற்பம் தானுமாகாது என்று அங்கு உரைத்த அகற்பம் நீக்கி ஆம் என்று முன்மொழிந்த மூன்று பேதம் மோகாதி குற்றங்களறுக்கும் நீற்றை மொழிவது நம் இருவினைகள் கழிவது ஆக. இந்த திருநீர் அணிவதால் நம்மளுடைய இரு வினைகள், நல்வினை தீவினை, அந்த தீவினையெல்லாம் கழியக்கூடியது. ஆக மொத்தம் நம்மளை சொல்கிறார், இருவினைகள் கழிவது ஆக. வந்த வினையும் நாம் இங்கே செய்த வினையெல்லாம் கழியணும். ஆகையினால திருநீர் இடணும். அம்பலத்தே உலகு உய்ய ஆடு மன்னல் உவந்து ஆடு மஞ்சினையும் அளித்த ஆக்கல் இம்பர் மிசை அனாமயமாய் இருந்த போதில் ஈன்று அணிய கோமய மந்திரத்தினால் ஏற்று உம்பர் தொழ எழும் சிவமந்திர ஓமத்தால் உற்பவித்த சிவாங்கிதனில் உணர்வுக்கு எட்டா எம்பெருமான் கழல் நினைந்து அங்கு இட்ட தூணீரு இது கர்ப்பம் என்று எடுத்து இங்கு ஏத்தலாகும். ஆரணியத்து உலர்ந்த கோமயத்தை கை கொண்டு அழகுற நுண்பொடியாக்கி ஆவின் சுத்த நீர் அணிவித்து அத்திர மந்திரத்தினாலே நிசயம் உரப்பிடித்து ஓம நெருப்பிலே இட்டு சீரணியும் படிவெந்து கொண்ட செல்வ திருநீராம் அணுகற்பம் தில்லை மன்றுள் வாரணியும் முளை உமையால் காண ஆடும் மாணிக்க கூத்தர் மொழி வாய்மையாலே அடவிப்படும் அங்கியினால் வெந்த நீரும் ஆணிலைகள் அனல் தொடக்க வெந்த நீரும் இடவகைகள் எரி கொழுவ வெந்த நீரும் இட்டிகைகள் சுட்ட எரிபட்ட நீரும் உடன் அன்றி வெவ்வேறு ஆவின் நீரால் உரை திகழும் மந்திரம் கொண்டு உண்டை ஆக்கி மடம் அதனில் பொழிந்து இருந்த சிவாங்கி தன்னால் வெந்தது மற்ற உபகற்பம் மரபினாகும்.
இந்த வகையால் அமைத்த நீரு கொண்டே இரு திறமும் சுத்தி வர தெரித்த பின்னர் அந்தமிலா அரண் அங்கி ஆறு மெய்மை அறிவித்து குரு நம்மை அல்லா பூமி முந்த எதிர் அணியாதே அணியும் போது முழுவத மெய்ப்புண்டரம் சந்திரனில் பாதி நந்தியெறி தீப நிகழ்வட்டம் ஆக நாதர் அடியார் அணிவர் நன்மையாலே. அந்த திருநீரை யார் முன்னெல்லாம் நின்று அணியக்கூடாது, எப்படி அணியணும், நம்ம எடுக்கும்போது பூமியில் சிந்தக்கூடாது அப்படின்னு அருமையாக சொல்லியிருக்காங்க. குருவுக்கு அறிவித்த குரு நன்மை அல்லா பூமி முந்த எதிர் அணியாதே அணியும் போது முழுவதும் மெய் புண்டரம் சந்திரனில் பாதி நந்தி எரி தீப நிகழ்வட்டமாக நாதர் அடியார் அணிவர் நன்மையாலே. எவ்வளோ அருமையாக அந்த திருநீருக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. அந்த திருநீரை அணிங்க. நீங்கள் எல்லா நேரமும்
முழுநீர் பூசிய
ஆஃபீஸ் போகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. பூஜை பண்ணும்போது சாமியை நினைக்கும் போது, தெய்வத்தை நினைக்கும் போது காலையில் எழுந்த உடனே பல்லை தேய்ச்சிட்டு திருநீர் அணியலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது எப்படி வேணால் போகலாம். இந்த திருநீர் இடுறதுனால நம்மளுக்கு அந்த முகத்திலேயே ஒரு திருட்டு கலையெல்லாம் போய் ராஜகலை வந்துடும். ஏன்னா இதை அணிகலன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு களவாணி மாதிரி இருந்தாலும் திருநீர் பூசினா அப்படி ஒரு அழகு வரும். திருநீர் அணிங்க. சாதியினில் தலையான தர்மசீலர் தத்துவத்தின் நெறி உணர்ந்தோர் தங்கள் கொள்கை நீதியினில் பிழையாது நெறியில் நிற்போர் நித்தி நியமத்து நிகழ் அங்கி தன்னில் பூதியினை புதிய பாசனத்து கொண்டு புலி அதலின் உடையானை போற்றி நீற்றை ஆதி வரும் மும்மலமும் அறுத்த வாய்மை அருமுனிவர் முழுவதும் மெய் அணிவர் அன்றே. மும்மலமும் அறுக்கக்கூடியது இந்த திருநீரை அணியணும்னு நம்ம சேக்கிழார் எம்பெருமான் அருமையாக சொல்லியிருக்காரு. அந்த முழுநீர் பூசிய முனிவர்களுடைய புராணம் இது. பாடல் வரிசையில் பார்த்தோம்.
உரைநடை
இப்போ நம்ம உரைநடையில் வரலாறுல பார்க்க போகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனாரால் திருத்தொண்டர் புராணத்தில் இவங்க 69வது முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. பசுக்கள் மேயும் காடுகள் மரங்களின் உராய்வினால் உண்டான தீயால் நீ வெந்த நீரும் பசுக்கள் தங்கும் இடங்கள் தீப்பற்றி கொள்ள வெந்த நீரும், காடுங்கள்லாம் உராஞ்சி காட்டில் தீ வரும்போது அந்த நீரும், மரங்கள் அந்த மாடுகள் போயிட்டு தீ தங்கும் இடங்கள்லாம் வந்து தீப்பற்றி அந்த வெந்த நீரும், இத்தகைய பல இடங்கள் தீப்பற்ற வெந்த நீரும், செங்கற்களை சுட்ட தீயினால் உண்டாகிய நீரும் என்ற இவற்றை ஒன்று சேர்க்காமல் தனித்தனியே சிவ ஆகமங்களில் கூறிய மந்திரங்களினால் பசுவின் கோமயத்தினால் பசுஞ்சாணத்தை பிசைந்து உருண்டையாய் செய்து திருமடங்களில் விளங்கும் சிவாக்கினியால் விதித்தபடி நீராக ஆக்கப்பட வேண்டும்.
மரங்கள்லாம் எரிஞ்சிட்டு தங்க இடங்கள் தீ
இதனை உபகற்பம் என்பர். விதிப்படி திருநீற்றை உடல் முழுவதும் பூசுதல் திரிபுண்டரம், பிறை வடிவம், விளக்குச் சுடரான முக்கோணம், வட்டம் என்னும் வடிவிலே சிவனடியார்கள் அணிவர். குல ஒழுக்கத்தில் முதன்மையான தருமசீலராய் தத்துவங்களை உணர்ந்தவர்களாய் நீதி தவறாது நிற்பவராய் இறைவரை போற்றி திருநீற்றை புதிய பாத்திரத்தில் வைத்து கொண்டு அந்நீரை உடல் முழுவதும் பூசுவோர் அவரே முழுநீர் பூசிய முனிவராவார். பார்த்தீங்களா? அந்த எல்லாம் எரிஞ்சாலும் அதுதான் சாம்பலுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. பசுஞ்சாணத்தை எடுத்து அந்த சிவமந்திரம் சொல்லி அந்த அக்னியில் எரிய வச்சு அந்த பூதியை தான் உடம்பு பூரா பூசிக்கணும். அவங்க அப்படியெல்லாம் பூசி வழிபாடு பண்ணாங்க. அதை இடுறதுல எத்தனை வகை சொல்லியிருக்காங்க பாருங்கள். விதிப்படி திருநீற்றை உடல் முழுவதும் பூசுதல் திரிபுண்டரம் அப்படின்னு பேர். உடம்பு பூரா பூசிக்கிறது திரிபுண்டரம். பிறை வடிவம், இந்த மாதிரி பிறை வடிவத்திலையும் பூசிக்குவாங்க. விளக்கு சுடரான முக்கோணம், இப்படி முக்கோணம் மாதிரியும் வச்சுப்பாங்களாம். வட்டம் வடிவிலையும் வச்சுப்பாங்களாம். என்னும் வடிவிலே சிவனடியார்கள் அணிவார்கள்.
அணிவார்.
இந்த திருநீரை அப்படியெல்லாம் அவங்க அணிஞ்சு சிவபெருமான முழுநீர் பூசி முழு நேரமும் அவங்க வணங்கி வழிபாடு பண்ணாங்க. ஆகையினால் அவங்க 63 நாயன்மார்கள் வரிசையில் வந்தாங்க.
பாத்திரத்தை வச்சு
இந்த திருநீரை நீங்கள் தினந்தோறும் பூசுங்க. அந்த திருநீரை எடுத்து அப்படி வச்சு ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லி அள்ளி பூசுங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனுடைய தந்தையை சொன்னோம்னா ஓடி போயிடும்.
கந்தனை சொன்னாலும் ஓடும், அவனுடைய தந்தையை சொன்னாலும் ஓடும். மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
துதிக்கப்படுவது தந்திரமாவது சமயத்தில் பங்கன் திரு ஆலவாய்
அந்த ஆலவாய் அழகனை நினச்சி திருநீரை பூசுங்க. முழுநீர் பூசிய முனிவர்கள் புராணம் முற்றிற்று.
முனிவருக்கு திருவடிகளை
முழுநீர் பூசிய முனிவர்கள் போற்றி திருவடி போற்றி போற்றி.
போற்றி போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பதிவை கேட்ட உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கணும். திருநீர் மகிமையை கேட்ட உங்களுக்கு செல்வம் பெருக்கெடுக்கணும். இதெல்லாம் கேளுங்க, இதையெல்லாம் பாடுங்க, இதையெல்லாம் படிங்க, நன்மையே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.